திருச்சிற்றம்பலம். சிவ வடிவங்களில் ஒன்றாக விளங்குகின்ற தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்பது தமிழ்நாட்டினுடைய தொல்காலத்து வழிபாடு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற திருக்கோயில்களிலே சிற்ப வடிவங்களாக தென்முகக் கடவுளை நாம் வணங்கி மகிழலாம். அந்த வகையிலே வெட்டுவான் கோயில் என்று சொல்லக்கூடிய கழுகுமலையிலே மிருதங்க தட்சிணாமூர்த்தியை கோஷ்டத்திலே வழிபட்டோம். தற்பொழுது வீணாதர தட்சிணாமூர்த்தி. ஆம், பண்ணமர் வீணையினான் என்று பாடிய நம்முடைய அருளாளர்கள் இறைவனை இசைமயமாக உள்ளவன் என்றும் அவன் யாழ் வாசிப்பவன் என்றும் வீணை இசைப்பவன் என்றும் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளனர். அந்த வகையிலே தமிழ்நாடு முழுவதும் உள்ள திருக்கோயில்களிலே வீணாதர தட்சிணாமூர்த்தியையும் கண்டு வணங்கலாம். முதலாவதாக திருச்சி அருகிலே திருவாச்சி என்னும் தலத்தில் அருகிலே உள்ள துடையூர் என்னும் தலத்திலே இது ஒரு தேவார வைப்புத்தலம். இங்கே திகிசண்டலா வீணை தட்சிணாமூர்த்தி என்ற ஒரு வகை சிற்பத்தை நாம் காண்கிறோம். திகிசண்டலா என்பது வீணையினுடைய ஒரு வகையாக சொல்லப்படுகின்றது. அந்த வீணையை கையில் வைத்திருப்பதாக இங்கே தட்சிணாமூர்த்தி விளங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து திருப்பூந்துருத்தியிலே தெற்கு நோக்கி வீணாதர தட்சிணாமூர்த்தி வழிபடு தெய்வமாகவே வணங்கப்பட்டு வருகின்றார். ஆம், திருப்பூந்துருத்தி என்பது ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் இணைந்து வழிபட்ட திருத்தலம். அப்படிப்பட்ட திருத்தலத்திலே சென்று தெற்கு நோக்கியுள்ள வீணாதர தட்சிணாமூர்த்தியை கண்டு வணங்கலாம். பின்னர் திருச்சியிலே உள்ள லால்குடி சப்த ரிஷீஸ்வரர் திருக்கோயிலிலே அங்கே இசைக்கு தலைவனாக விளங்குகின்ற சிவபெருமான் வீணாதர தட்சிணாமூர்த்தியாக இருப்பதையும் காண முடிகின்றது. காலத்தால் மிக முந்திய சிற்ப வடிவும் முகத்தோற்றமும் உள்ள இந்த திருக்கோயில் உள்ள வீணாதர தட்சிணாமூர்த்தி ஆய்வுக்குரிய ஒன்றாக சொல்லப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். இன்புடையார் இசை, இன்புடையார் இசை வீணை புணரா, இன்புடையார் வீணை புணர என்புடையார் எழில் மேனி மேலேறி முன்புடையார் முதல் ஏத்தும் அன்பருக்கு அன்புடையார் கரு குடியம் அண்ணலே அன்புடையார்க்கு கருக்குடியம் அண்ணலே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். லால்குடியை தொடர்ந்து கும்பகோணம் அருகில் இருக்கின்ற பேணு பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். இது தற்போது திருப்பந்துறை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த திருத்தலத்தினுடைய கோஷ்டத்திலே அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தியையும் வீணாதர தட்சிணாமூர்த்தியையும் ஒரு சேர கண்டு வணங்க முடிகின்றது. ஆம், வீணாதர தட்சிணாமூர்த்தி என்பவர் ஞானசம்பந்தர் சொன்னது போல வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்று சொன்னார். இறைவனே வீணை வாசிப்பவராக இருப்பதால் தஞ்சை மாவட்டத்திலே கரந்தை என்று சொல்லக்கூடிய கருந்தட்டாங்குடி என்று தலம், இதுவும் ஒரு தேவார வைப்புத்தலம். இங்கிருக்கின்ற வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலிலே வீணாதர தட்சிணாமூர்த்தியை கண்டு வணங்கலாம். இது பராந்தக சோழன் காலத்திலே கட்டிய திருக்கோயில். அதனைத் தொடர்ந்து திருவலம்புரம் என்னும் திருத்தலம். இங்கே கோபுர கோஷ்டத்திலே வீணாதர தட்சிணாமூர்த்தியை நாம் கண்டு வணங்க முடிகின்றது. அற்புதமான இந்த திருத்தலத்திலே திருநாவுக்கரசர் திருத்தாண்டகம் பாடியிருக்கின்றார். கருத்ததொரு கண்டத்தற்காலன் விழ காலினால் காய்ந்துகந்த காபாலியார் முறித்ததொரு தோலொடுத்து முண்டம் சாத்தி முனிகணங்கள் புடை சூழ முற்றம் தோறும் தெரித்ததொரு வீணையராய் செல்வர் தம்வாய் தெரித்ததொரு வீணையராய் செல்வார் தம்வாய் சிறுமுறுவல் தைந்தனது சிந்தை வவ்வ சிறுமுறுவல் வந்தெனது சிந்தை வவ்வ மறித்தொரு காலோ காதே மாயம் பேசி வலம்புறமே புக்கங்கே மன்னி நாரே வலம்புறமே புக்கங்கே மன்னினாரே. ஏ. தமிழ்நாட்டை தவிர்த்து மைசூர் என்னும் நகரிலே சாம்ராஜ் நகர் அருகிலே அமைந்திருக்கின்றது சம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயில். 9ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த இந்த திருக்கோயிலிலும் வீணாதர தட்சிணாமூர்த்தியை கண்டு தொழ முடிகின்றது. சிற்பக் களஞ்சியமாக விளங்குகின்ற தமிழ்நாட்டிலே இசையும் நடனக்கலையும் ஓவியக்கலையும் சிற்பக்கலையும் கட்டிடக்கலையும் சிறந்து விளங்குவதற்கு அருளாளர்கள் பாடிய தேவாரத் திருமுறைகளே சான்றாக விளங்குகின்றன என்பது கண்கூடு. திருச்சிற்றம்பலம்.